நாட்டுக்கோழி பொடி மாஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்றைக்கி நாட்டுக்கோழி நம்ம வந்து பொடி மாஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். நம்ம இப்போ வந்து கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். 2 ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து 3 முட்டை வச்சு நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒன்று சேர்த்துக்க போகிறேன். வெங்காயத்தில் கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க, சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 3 முட்டையை வந்து உடச்சி ஊற்றுக்க போகிறேன். நாட்டுக்கோழி முட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். மஞ்சள் கரு மட்டும் நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், உடச்சி ஊற்றிட்டேன். மீடியமாக வச்சுட்டு கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும். உங்களுக்கு வந்து நல்லா காரம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் போல் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு வந்து வதக்கி விட்டுறணும். எவ்வளோ நல்லா எல்லோ கலரில் இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு மிளகுத்தூள் இருந்தாலும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு முழுமையாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.